Hello மக்களே, நம்மளோட siragadikaasai serial இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா சும்மா தாறுமாறாக போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேற லெவல் நடிப்புங்க, ஒவ்வொருத்தரோட நடிப்பும். அதாவது ஒரு வில்லியா ஒரு கேரக்டரை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத vijaya வேற லெவலில் இன்னைக்கு காமிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே தான் Manoj rohini யா இருக்கட்டும், இல்லை Muthu Meena வா இருக்கட்டும், annamalai யா இருக்கட்டும்னு ஒவ்வொருத்தரையும் தனித்தனி வகையில் பிரிச்சே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பர் ஹைலைட்டான விஷயங்கள் தான் இன்னைக்கான எபிசோடில் நடந்திருக்கு. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். இப்போ Manoj, rohini, அவ vijaya இவங்கெல்லாம் யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அந்த பிரச்சனை அப்படின்றது ரொம்ப பெருசாக போகாது. அதே மாதிரி அந்த முத்துக்கோ Meena க்கோ இஷ்யூஸ் அப்படின்னா அவங்களோட பிரச்சனை அப்படின்றது ரொம்ப ஹைலைட்டாக போகும். ஸோ டேரக்டரோட ஒரு அந்த ஒரு கதைகளும் கொண்டு போயிருக்கிறது இன்னைக்கான எபிசோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் அப்படின்றது தான். ஸோ மக்களால் ஒரு கேரக்டரை எந்த அளவுக்கு வெறுக்க முடியும், அதாவது ஒரு பெஸ்ட் வில்லி அவார்டை தூக்கி கொண்டு அப்படியே கொண்டு போய் கையில் கொடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது vijaya வோட நடிப்பானது. ஸோ மக்கள்கிட்ட என்னதான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கினாலும் அவங்க அவங்களோட நடிப்பில் வேற லெவல் காட்டியிருக்காங்க. ஸோ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட முத்துவும் Meena வும் நைட் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம், அம்மாவை என்ன சொல்லி வெளியே கொண்டு வரலாம் அப்படின்ட்டு. பாட்டியை கூப்பிடலாமா அப்படின்னு Meena சொல்லும்போது, நீ தானே இன்னைக்கு பாட்டியை கூப்பிடக்கூடாது சொன்ன, பாட்டி கஷ்டப்படுவாங்கன்னா அப்போ இன்னைக்கு நீயே சொல்றியே அப்படிங்கும்போது ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு Muthu சொல்ற, எனக்கு தெரியும் யாரை கூப்பிட்டா வருவாங்க அப்படின்னு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற முடிவு எடுக்கிறாரு. எடுத்துட்டு அவர் போய் ஃபோன் பண்றதுக்காக போயிடுறாங்க. ஸோ அடுத்தது எல்லாருமே நைட்டு தூங்கியாச்சு. காலையில வந்து Manoj உம் rohini யும் வெளியே வர்றாங்க. டோர் இன்னும் ஓப்பன் ஆகல. ஸோ அப்போதான் அவங்க அம்மா பாசம் அப்படின்றது வந்து பொங்கி எழுந்து வெளியே வருது. ஐயோ அம்மா இன்னும் கதவு திறக்கலையா, அத்தை இன்னும் கதவு திறக்கலையா, ரெண்டு பேரும் போயிட்டு தட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது. ஸோ கொஞ்ச நேரத்துல Muthu வும் Meena வும் இறங்கி வராங்க. Manoj ஓட அம்மா பாசம் இன்னைக்கு தான் தூங்கி கண்ணை முழிச்சிருக்கு போல இருக்கு. அதாவது நேற்று பிரச்சனையில கோத்து விடும் போது அவருக்கு அந்த பிரச்சனை தெரியல, அம்மா பாசம்ன்றது நடக்கல, ஆனா இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு போல் இருக்கு. ஸோ அவர் வந்து நேரா முத்துக்கிட்ட எகிரிக்கிட்டு போறாரு, ஒன்னால தான்டா இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கும் போது Muthu சொல்றாரு, ஏன்டா நீ திருடுவ ஆனா பழி என் மேலையா அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி எதனா பேசி பேசி தான்டா அம்மாவை இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி Muthu மேலேயே எல்லா பிரச்சனைகளையும் வந்து திருப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது எப்படிங்க ஒரு தப்பா இவ்வளவு தூரம் கிளியரா செஞ்சுட்டு அது இன்னொருத்தன் தான் காரணம் அப்படின்னு திருப்புறதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அதாவது vijaya வோட அப்படியே ஒரு ஜெராக்ஸ் காப்பியை தான் இன்னைக்கு Manoj ஐ வந்து பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு நாள் இல்லாத ஒரு தைரியம் அப்படின்றது இன்னைக்கு Manoj உக்கு அதிகமாவே வந்திருக்கு. ஸோ annamalai முன்னாடி ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ Muthu வோட பேச்சுனாலதான் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அதாவது Manoj ஓட திருட்டுனால இது நடக்கல அப்படின்ற மாதிரி பேசி அதுக்கு ஒரு கூஜாவா சிங்சாங் அடிக்கிறதுக்கு நம்மளோட rohini புருஷன் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் Muthu வோட பேச்சு தான் தப்புன்ற மாதிரி அந்த இடத்துல ஆர்கியூ பண்ண Meena சண்டை போட இந்த மாதிரி காலையிலேயே சண்டை ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ வேண்டாண்டா ஓவரா பேசாத அடிச்சிருவேன் அப்படிங்கிறாரு Muthu. எங்க அடி பாப்போன்னு இன்னைக்கு Manoj உக்கு பயங்கர பாசம்லாம் வந்து ரெண்டு பேரும் அடிப்படி சண்டை போடுறாங்க. வேற நீ நக்கல் மட்டும் தான்டா பண்ணிக்கிட்டு இருக்க, அம்மா வெளிக்கொண்டு வரக்கு என்ன செஞ்ச அப்படின்ற மாதிரி கேட்காரு. ஆக்சுவலாக அவர் தான் எடுத்தாரு ஸ்டெப்பு, ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி வர வைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதை Meena வந்து சொல்கிறாங்க, உங்களை மாதிரி சும்மா இல்லை, அவர் எதுவும் பண்ணல, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த டைமில் வந்து ravi வந்து ரெண்டு பேரையும் பிரித்து விட்றாரு. ஸோ அங்கேருந்து யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி என்ட்ரி. ஸோ annamalai ட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி Muthu தான் வர சொன்னா அப்படிங்கும்போது எல்லாத்துக்காரணம் இவன் தான் ஆண்டி அப்படின்ற மாதிரி Manoj பேசுகிறாரு. அதாவது எப்படா இந்த அளவுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டு அதை இன்னொருத்த மேலே திருப்புறீங்க அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு பயங்கரமான ஒரு வெறுப்பு அப்படின்றது அந்த Manoj மேலேயோ இல்லை rohini மேலேயோ vijaya மேலேயோ இன்னைக்கு மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்வதி போயிட்டு அதை பற்றி கன்வின்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் பேசுங்க அவகிட்ட அப்படிங்கும்போது அவன் தான் ஏதோ தெரியாமல் தப்பு செஞ்சான். அப்போ உனக்கு ஆல்ரெடி தெரியுமா? தெரியும், ஆனால் அவன் Manoj மேலே எவ்வளோ பாசமாக இருக்கான்னு உங்களுக்கு தெரியும்ல, அதனால அவ பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு பார்வதியை போயிட்டு கன்வின்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. ம நம்மளோட விஜயாவும் ஒரு வழியாக கதவை வந்து திறக்கிறாங்க, அவங்கள உள்ளுக்கு கூப்பிட்டு போயிடறாங்க. ஸோ உள்ள ரொம்ப நேரமாக கன்வின்ஸ் பண்ணிட்டு நம்மளோட vijaya வந்து வெளியே அனுப்பி விட்றதுக்கு டோரை ஓப்பன் பண்ணும்போது பார்வதி வந்து கையை பிடிச்சி இழுத்து வெளியே விட்டுறாங்க. ஸோ வெளியே வந்துடுறாங்க அவங்களுமே. ஸோ வெளியே வந்ததுமே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா annamalai வந்து பேசிட்டு இருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க பார்வதி. ஸோ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியே வந்தும் விஜயாவோட திமிரோ ஆணவமோ அடங்கவே இல்லை. இப்போ வரைக்கும் நான் எந்த தப்புமே செய்யலை அப்படின்ற மாதிரியே தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்களே தவிர வேற எதுவுமே செய்யற மாதிரி இல்லை. ஸோ Meena வுக்கு கோவம் வரதான் செய்யும், நீங்கள்லாம் தப்பு பண்ணிட்டு எதுக்கு என் குடும்பத்து மேலே பழிய தூக்கி போட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ rohini பேசுறதா இருக்கட்டும், இல்லை நம்மளோட Manoj பேசுறதும் Meena வுக்கு ரொம்பவே கோவம் வருது. Muthu வும் சப்போர்ட்டா பேச இதை vijaya பார்த்துட்டு இன்னும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ நம்மளோட Muthu சொல்றாரு, அப்பா அவங்ககிட்ட பேசணும்னா அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கூட இறங்கிருவாங்க போல் இருக்கு. ஆனா annamalai இங்கதான் வச்சாரு ட்விஸ்ட் என்னன்னா, என் நகையை திருடல, என் மேல பழி போடல, அப்போ யாருக்கிட்ட அவ திருட்டு திருடிட்டு பழி போட்டாலோ அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. Meena கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, அதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. என் உயிர் போனாலும் போமே தவிர ஆனா நான் வந்து அவகிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்றதான் அவங்களோட முடிவாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுல வந்து இன்னும் ஆர்குமெண்ட் பெருசாகுது. ஸோ அப்போ Manoj ஐ மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்னு Muthu சொல்லும் போது அவர் வந்து rohini அப்படியே பாஞ்சுக்கிட்டு வராங்க. Manoj எதுக்கு மன்னி, எங்க திருநா அப்ப மன்னிப்பு கேட்க கூடாதா? இப்போ ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து இவங்க மணியை திருடிட்டு போன அவங்க கிட்ட இருந்து மன்னிப்பு கேட்டு அவங்க கிட்ட இருந்து காசை வாங்கின rohini க்கு இப்போ இவங்களோட புருஷன் திருடி இருக்கிறது தப்பான ஒரு விஷயமா தெரியல போல் இருக்கு. அதனால இவங்க மன்னிப்பு கேட்க மாட்டோம், எங்களுக்கு சுயமரியாதை இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்ன பங்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இவங்களோட பிஹேவியர்ஸ் பார்க்கும்போது. ஸோ கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட vijaya வந்து அப்படி பாஞ்சிட்டு வந்துட்டு, நான்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது, கால்லாம் க தேருமா உன்னோட நகை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு இத்தனை பேர் முன்னாடி என்னைய வச்சு கேள்வி கேட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டல, நீ இதுக்கு தானே பிளான் போட்டுக்கிட்டு இருந்த, இதுக்கு தான் நீ பார்வதியும் வர சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இன்னமுமே திருந்தாம பைத்தியமாய் பேசிட்டு இருக்காங்க. அதை விட ரொம்ப கேவலமான ஒரு செயல்ல இறங்குனாங்க. என்ன அப்படின்னா, அவங்க கையில போட்டிருக்க வளையலை எடுத்து Meena வோட மூஞ்சிலே விசிறி எறிஞ்சிட்டு, இதுக்கு தானே இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருந்த, பொறுக்கிட்டு போடி அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமா Meena பேச Meena ரொம்ப அழுறாங்க. Muthu ஆர்கியூ பண்றாரு, இதையே வேற ஒருத்தர் பண்ணியிருந்தா அவ்வளோதான் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லியும், என்னடா தலையை எடுத்துருவியா, அப்படி கூட நீ பண்ணாலும் பரவாயில்ல, நான் உன் பொண்டாட்டி காலில் விழமாட்டேன் என் உயிர் போனாலும் அப்படின்ற மாதிரி. ஸோ annamalai க்கு இன்னுமே அந்த இடத்துல கோவம் வந்துட்டு இருக்கு. ஸோ Meena ரொம்பவே feel பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட்ஸ் அப்படின்றது வந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நமக்கு தெரிஞ்சு பேசாம இப்படி ரெண்டு ஜீவன்களை ஊருக்குள்ள உலா விடுறத விட இவங்களை பிடிச்சி ஜெயில போடுறது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா உயிர் போனாலும் மன்னிப்பு கேட்காதவங்க அப்படி இருந்து பிரயோஜனமே இல்லை. ஏன்னா தப்பை இது ரியலைஸ் பண்ற மாதிரியே தெரியல, அவரும் திருட்டுத்தனத்தை விடுற மாதிரியும் தெரியல. அப்போ இதுங்க ரெண்டையும் தூக்கி போய் ஜெயில போடுறது எவ்வளவோ நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு feel ஆகுது. பேசாம டேரக்டர் அந்த மாதிரி ஒரு கதைகளத்தை கொண்டு வந்தாருன்னா வேற லெவல்ல இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல rohini பண்ண தப்புக்கு அவங்களையும் பிடிச்சி ஜெயில போட்டா குடும்பமா அங்க உட்காந்து அவங்க குடு வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு feel ஆகுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே என்ன கதைகளும் நடக்க போகுது அப்படின்ட்டு. இன்னைக்கு vijaya வோட இந்த கேவலமான செயலை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன feel ஆச்சு, அதாவது என்ன ஒரு ரியாக்ஷன் அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.